நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் கோக்கலை கிராமம் ஆரியக்காட்டில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ மாரியம்மன் சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. இந்த அழைப்புதல் ஸ்ரீ மகா கணபதி துதி, மா மாரியம்மன் துதி, கருப்பனார் துதி ஆகிய தெய்வங்களை வழிபட்டு இறைவன் அருள் பெறுங்கள். இந்த அழைப்புதல் கொடுத்த ஆசிரியர் உயர்திரு செங்கோட்டுவேல் அவர்கள், உதவி தலைமை ஆசிரியர், எஸ்பிஎம் மேல்நிலைப்பள்ளி, ஒலிக்கால் நத்தம் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.